Hi friends, welcome to trending topic. சமயம் பார்க்க போனால் தனுஷனோட RAAYAN திரைப்படத்தோட ரிலீஸ் டேட் எப்போ ப்ரோ அப்படின்ற கேள்வி வந்து நிறைய பேருக்கு இருந்துச்சு. Because June 13 release ஆக வேண்டிய படத்தை வந்து பார்த்தீங்கன்னா july26 வரைக்கும் கொண்டு போயிட்டானுங்க. நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா july25 தான் படம் வரப்போகுது அப்படின்ற மாதிரி நிறைய டாக்ஸ் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா july25, July 26, இல்லைனா தனுஷனோட பர்த்டே அன்னைக்கு july 28 அப்படின்ற மாதிரி கேள்விக்குறி இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் தரப்புலேருந்து வந்திருக்கு. RAAYAN திரைப்படம் july26 வந்து திரையரங்குக்கு வருது அப்படின்ற வந்து அஃபிஷியல் போஸ்டராக வந்து பார்த்தீங்கன்னா 10 தல ராவணனா வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்னோட டேரக்ஷனில். ஸோ சும்மா தெரிய இருக்க போது ஏஆர் ரஹ்மான் சாரோட மியூசிக்கில் சுந்தீப் கிசான் சார், அபர்ணா பாலமுரளி, துஷாரா விஜயன், அப்புறம் எஸ்ஜே சூர்யா சார். ஸோ பல செலிபிரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா செல்வராகவன் சார். ஸோ இந்த கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்னா காத்தவராயன் கேரக்டரில் வந்து ப்ளே பண்ணுறாங்கன்றது ஆனந்த விகடன் ஏற்கனவே மேகசின்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக சிஸ்டர் சென்டிமெண்ட் பேஸ்டு ஃபிலிமாக இருக்கும், அது தொடர்ந்து ரிவெஞ்ச் பேஸ்டு ஃபிலிமாவும் இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்னாவோட RAAYAN திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் வெயிட் பண்ணுங்க சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.